ஈராக்கில் இருக்க அமெரிக்கா பேசஸ் மேலே கிட்டத்தட்ட 17க்கும் அதிகமான ராக்கெட்ஸை ஈராக்கில் இருக்க ஹெஸ்புல்லா ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதனால அமெரிக்காவோட பேஸில் இருந்த முக்கியமான சில விமானங்களுக்கும் நிறைய மிலிட்ரி ஹார்ட்வேர்ஸும் எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சேதாரங்கள் இதில் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் டமாக்கஸில் சிரியாவோட தலைநகரத்தில் இஸ்ரேல் பண்ண ஒரு ஏர் அட்டாக்ல கிட்டத்தட்ட 4 ஈரானோட முக்கியமான கமாண்டர்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈரானுக்கு இது ஒரு மிகப்பெரிய லாஸாக இருக்கு. அடுத்ததா பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஒரு போரானது வரும்னு ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கும் அதிகமாக அவங்களோட பார்டர்ஸில் ரெண்டு பக்கமும் ஆர்ட்லரிஸை வச்சும் ரெண்டு பக்கமும் ஹெவியான சில வகை ராக்கெட்ஸை வச்சும் ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. கேஷுவாலிட்டிஸ் இதில் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ரஷ்யா உக்ரைன் போர் திரும்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவ்திவிகா ரீஜனில் கிட்டத்தட்ட ரஷ்யா ஒரு சிட்டியை ஒட்டுமொத்தமாக இப்போ இன்னும் சில நாட்களில் கேப்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட மீடியா சோர்சஸ் எல்லாமே கிளைம் பண்ணிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Kunar Bajaur Durand line, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்க எல்லையாக சொல்லப்படுற இந்த துரந்த் லைனில் இருக்க ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த குனார் அண்ட் பஜோர் ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சரியா நேற்று ஈவினிங்ல இருந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த தலிபன்ஸ்க்கும் அதிகப்படியான gun fighting and artillery attacks போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த விஷுவல்ஸ் எல்லாமே பார்க்குறப்ப தெரியுது கண்டிப்பாக ரெண்டு பக்கத்துக்கும் சேதாரங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட இவங்களை கண்மூடித்தனமாக தாக்கிக்கிட்டு இருக்காங்க. தலிபன்ஸ் ஒரு படி மேலே வந்து இந்த மலை சிகரங்களை தாண்டி அந்த பக்கம் இருக்க பாகிஸ்தானோட ட்ரூப்ஸ் மேலே ராக்கெட்ஸ் அட்டாக்கும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மொபைல் லான்ச்சர்ஸ் கூடவே சேர்ந்து ஈஸியாக மேனால் போர்ட்டபுளாக கொண்டு போயிட்டு லான்ச் பண்ணக்கூடிய சில ஹியூமன் ஷோல்டர் மவுண்டட் ராக்கெட்ஸையும் இந்த பாகிஸ்தானோட சோல்ஜர்ஸ்க்கு எதிராக இப்போ இந்த ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ் ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ்க்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய டென்ஷன் ஆனது கிரியேட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக புகஞ்சிட்டு இருக்கப்போ இப்போ ஆப்கானிஸ்தான்ல இருந்து எந்த ஒரு ட்ரக்கும் பாகிஸ்தானுக்குள்ள வர்றதை கொஞ்சம் கொஞ்சமாக தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்குமான பார்டர்ன்றது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண இடம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக மலைகளால் சூழப்பட்ட இடம். அந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட்ன்றது ஒரு சில வழியை நம்பி தான் இருக்கும். இந்த ஒரு சில வழிகளையும் பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரீசெண்டாக கூட பாகிஸ்தானில் நிறைய இடங்களில் சூசைட் அட்டாக் நடந்துச்சு. அதில் நிறைய தீவிரவாதிகளால் அங்கே இருக்க போலீஸ் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். அதுக்கு இன்னமும் பயப்பட ஆரம்பித்த பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தானில் இருக்கவங்க தான் இவங்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் உள்ள தீவிரவாதிகளையும் அனுப்பிட்டு இருக்காங்க.
பாகிஸ்தான் தலிபன்ஸ்க்கு ஆப்கானிஸ்தானில் இருக்க தலிபன்ஸ் தான் பெரிய பொருள் உதவிகளும் ஆயுத உதவிகளும் பண்ணி இந்த மாதிரி தாக்குதலை தூண்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அந்த டிரான்ஸ்போர்ட்டை கட் பண்ணிட்டாங்க. தலிபன்ஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்லேருந்து வர சப்ளைஸ்ன்றது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி அவங்களோட பொருட்களானது பாகிஸ்தானுக்கு போனால் தான் அவங்க கொஞ்சமாவது வியாபாரத்தை பண்ண முடியும், அவங்களோட பொருட்களை வெளியில் விற்று கொஞ்சமாவது அவங்க எக்கானமியை பூஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இது எல்லாத்தையும் இப்போ பாகிஸ்தான் ஒட்டு மொத்தமாக நிறுத்திருக்கிறது ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ்க்கு அதிகப்படியான சிக்கலையும் தாங்க முடியாத கோபத்தையும் இந்த பாகிஸ்தான் மேலே ஏற்படுத்தியிருக்கு. அதோட வெளிப்பாடாக கூட இந்த அட்டாக் நடந்திருக்கலாம். ஆனால் எப்பவும் நடக்கிற மாதிரி normal gun shooting and rocket attack மாதிரி இல்லாமல் ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ் பாகிஸ்தான் ஆர்மியை வெறி கொண்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எர்பில் மேலே ஒரு மிகப்பெரிய மிசைல் அட்டாக்கை ஈரான் பண்ணி அங்கிருந்த மொசாடோட ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸை அடிச்சிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட 7க்கும் அதிகமான மொசாடோட ஸ்பை ஏஜென்ட்ஸ் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். இப்போது அதுக்கு பழி தீர்க்கிற விதமாக இஸ்ரேல் அவங்களோட பதில் நடவடிக்கையை பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட டமாக்கஸில் நடந்த ஒரு ஸ்ட்ரைக்கில் மட்டும் 4 IRGC ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸை முக்கியமான கமாண்டர்ஸை இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் இஸ்ரேல் கொன்று இருக்காங்க. இதை ஈரானுமே அஃபிஷியலாக ஒத்துட்டு இருக்காங்க. முதல்ல வந்த சோர்சஸ் என்ன சொல்லுச்சுன்னா, வெறும் 2 முக்கியமான கமாண்டர்ஸ் மட்டும்தான் இந்த ஸ்ட்ரைக்கில் நாங்கள் இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் போக போக அங்கே இருக்க அந்த இடிபாடுகளை ரிமூவ் பண்ணுறப்ப தான் தெரியுது அந்த இடத்துல இறந்து போனவங்க நிறைய பேர். ஆனால் அதில் 4 முக்கியமான ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸோட கமாண்டோஸ் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா ரிட்டாலியேஷன் அட்டாக்கை இந்த அளவுக்கு இஸ்ரேல் சீக்கிரத்தில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி இஸ்ரேல் இந்த பண்ண அட்டாக் ஈரானை ஒரு கட்டத்துக்கு மேலே இன்னமும் கோபம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க, ஈராக்கில் அமெரிக்காவோட முக்கியமான ஒரு பேஸ் இருக்குது. அந்த பேஸோட பேர் ஐன் அல் அசாத்னு சொல்லுவாங்க. இந்த பேஸ் அமெரிக்காவுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஈராக்லையும் சிரியாவிலையும் அவங்க பண்ணுற நிறைய ஆப்ரேஷனுக்கு ஒரு சப்ளை செயினுக்கு முக்கியமான பேஸ் இதுன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கேருந்து தான் சோர்சஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் பல இடங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் மூலயமா கொண்டு போக முடியும். ஏர் வழியாக இந்த பேஸ்க்கு கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து பிரித்து மற்ற இடத்துக்கு கொண்டு போவாங்க. கிட்டத்தட்ட இந்த பேஸ் ஆனது ஒரு லாஜிஸ்டிக்ஸ் ஹப்னே சொல்லலாம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட பேஸ் மேலே அடிக்கடி தாக்குதலானது நடக்கும். ஆனால் இந்த டைம் கிட்டத்தட்ட 17க்கும் அதிகமான ராக்கெட்ஸ் டைரக்டாக போயிட்டு அந்த பேஸை அட்டாக் பண்ணியிருக்கு. அப்படி அட்டாக் பண்ணப்பட்டதில் நிறைய டேமேஜஸ் ஆனது அந்த பேஸ்க்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நிறைய மிசைல்ஸ் இதை நோக்கி வந்திருந்தாலும் அதில் பல மிசைல்ஸை அமெரிக்காவோட அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அடித்து வீழ்த்திருக்கு. ஆனால் அதையும் மீறி உள்ளே வந்த ராக்கெட்டுகள் இந்த பேஸை இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணியிருக்கு. நிறைய சேட்டலைட்ஸ், நிறைய ட்ரோன் கேப்சர் பண்ணப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அந்த பேஸோட ஃபோட்டோஸ் இந்த அட்டாக் நடந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறப்போ அமெரிக்காவுக்கு ஒரு மோசமான டேமேஜஸ் இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியுது. ஆனால் அமெரிக்கா சார்பில் இருந்து இன்னமும் இதை பற்றி அஃபிஷியலாக எதுவும் கன்ஃபர்மேஷன் பண்ணல. இப்படி ஒரு அட்டாக் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஈரான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈராக்கில் இருக்க ஹெஸ்புல்லாவும் இந்த அட்டாக் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள் நடந்த அட்டாக்லேயே இந்த அட்டாக் தான் கடந்த ஒரு வருஷத்துல அமெரிக்கன் பேசஸ் மேலே நடந்ததுலேயே ரொம்பவும் மோசமான தாக்குதலாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த அளவுக்கு அதிகமான ராக்கெட்ஸ் எப்பயுமே ஒரு பேஸை குறி வச்சதில்லை. அதுலேயும் குறிப்பாக இந்த அமெரிக்காவோட பேசஸ் மேலே இந்த அளவுக்கு அதிகமான ராக்கெட்ஸ் ஒரே டைமில் வருதுங்கிறது கடந்த ஒரு வருஷத்தில் இதுதான் முதல் தடவைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே ஏமனில் ஹவுதிஸ்க்கு எதிராக அமெரிக்கா அவங்களோட இன்னொரு தாக்குதலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவோட விமானங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவையாவது இந்த ஏமனில் இருக்க ஹவுதிஸ்க்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு உள்ளே வராங்க. சில டைமில் அவங்க வெறும் ஜஸ்ட் மானிட்டர் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படி மானிட்டர் பண்ணி போன சில மணி நேரங்களில் எங்கள் மேலே மிசைல் தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏமன்ல இருந்து வர நிறைய சோர்சஸ் சொல்லுது. இப்போ ரீசெண்டாக அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட் சென்ட்காம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஹவுதிஸோட நிறைய ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த குடோன் ஃபெசிலிட்டிஸை நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் குல்ஃப் ஆஃப் ஏடன் நோக்கியும் ரெட் சீயை நோக்கி வந்த அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக வந்த ஹவுதிஸோட ஆன்டிஷிப் மிசைல்ஸை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறதா அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. ஹவுதிஸ்க்கும் அமெரிக்காவுக்குமான போர் இன்னமும் தீவிரமடைகிறத காட்டுது. ஏன்னா ஆல்ரெடி பிரான்ஸ்மே சொல்லியிருந்தாங்க, எங்களோட ஸ்டாண்ட் ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் டிஃபென்சிவ் பொசிஷனில் தான் இருக்குது, அதனால தான் நாங்கள் அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து நடத்தல ஏர் ஸ்ட்ரைக்கில் கூட நாங்கள் பங்கெடுத்துக்கல, அமெரிக்கா இந்த வார கூடிய சீக்கிரத்தில் முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த பக்கம் அப்படியே பார்த்தோன்னா இன்னமும் ஹவுதிஸ் அடங்கலை. நீங்கள் எங்கள் மேலே எவ்வளோ அட்டாக் பண்ணாலும் சரி, எங்களோட குடோன்ஸை எவ்வளோ அடித்தாலும் சரி, உங்கள் ஷிப்ஸ் எதையும், அதாவது இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக போகிற எந்த ஷிப்பாக இருந்தாலும் நாங்கள் விடவே மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா சிரியாவில் ரஷ்யாவோட விமானப்படை திரும்பவும் களம் இறங்கியிருக்கு. ரஷ்யாவோட விமானப்படையில் இருக்க முக்கியமான விமானங்களான Su-35, Su-30 வகை விமானங்கள் இந்த சிரியாவையும் இஸ்ரேலையும் பிரிக்கக்கூடிய பார்டர்னு சொல்லக்கூடிய இந்த கோலஹன் ஹைட்ஸில் திரும்ப அவங்களோட சர்வேலன்ஸ் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா நிலமன்றது சிரியாவிலையும் ஈராக்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக கையை மீறி போயிட்டு இருக்கு. இதை ரஷ்யா கண்டிப்பாக எப்படியாச்சும் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துலையும் யுத்தமானது திரும்ப ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரஷ்யா உக்ரைன்ன்றதையும் தாண்டி இந்த மிடில் ஈஸ்ட் மேலே அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ஈரானோட பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி வர ஜனவரி மாதம் 24ஆம் தேதி துருக்கிக்கு போக போகிறதா ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி 2 டைம் இவர் போக வேண்டியது முக்கியமான சில விஷயங்களால அந்த கர்ஸ்க் ரீஜனில் நடந்த அட்டாக்காலையும் இன்னும் பல ரீசனாலையும் தள்ளி போச்சு. இப்போ ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க, ஜனவரி 24ஆம் தேதி இவர் துருக்கிக்கு போக போகிறான்னு சொல்லிட்டு. இவர் துருக்கிக்கு போகிறதே பெரிய விஷயமா பார்க்குறவங்களுக்கு அதை விட ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்க வேண்டிய விஷயத்தை நான் சொல்லட்டா? பிரசிடென்ட் புதின் அவர்கள் பிப்ரவரி 12க்கு அப்புறம் எப்போ வேணா இந்த துருக்கிக்கு போகலான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அறிவிப்பு கூடிய சீக்கிரத்தில் வெளியாகும். நீங்கள் வேணா பாருங்க, பிப்ரவரி மாசத்துல கண்டிப்பா ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் துருக்கிக்கு போவார். மற்ற நாடுகளுக்கு போறதையே அவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிற இந்த நேட்டோ நாடுகளுக்கு இப்போ ஒரு நேட்டோ நாடுக்குள்ளேயே ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் போறாருன்றதை கண்டிப்பாக டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அவங்க இதுக்கான கேமை கண்டிப்பாக ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதையும் மீறி இந்த மனுஷன் மட்டும் உள்ளே போயிட்டாருன்னு வைங்க, அது இவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க அடுத்த அப்டேட் வர வரைக்கும். அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் போரில் ஆத்விகா ரீஜனில் திரும்ப இந்த யுத்தமானது ரொம்ப இன்டென்சிஃபையாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. உக்ரைனியனோட ட்ரூப்ஸும் உக்ரைனியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஒரு டிவிஷனும் இந்த டவுன் அவுட்டு இதை சுற்றி இருக்க பகுதிகளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க ஆரம்பிச்சிருக்கிறதா நிறைய விசில் ப்ளோவர்ஸால் இப்போ சோர்சஸ் வெளியில் வந்துட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட உண்மைனே சொல்லலாம். ஏன்னா இந்த ஃப்ரண்ட்டில் கடந்த 2-3 வாரமாகவே ஃபைட் ஆனது ரொம்பவும் இன்டென்சிஃபை ஆகிட்டு இருக்கு. ரஷ்யா இந்த ஃப்ரண்ட்டில் ரொம்பவும் உக்கிரமாக சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே அவங்களோட நிறைய ஆர்ட்லரி யூனிட்ஸையும் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிறைய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் கொண்டு போய் டெப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்க. எப்போ இந்த மாதிரி ரஷ்யா ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்த சுற்றி வளைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா அந்த சிட்டி கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் உக்ரைனியன்ஸ் இங்கே இருக்க மாட்டாங்க. இங்கே நம்ம கெயின் பண்ணுற கண்ட்ரோலை நம்ம அப்படியே தக்க வச்சுக்கணுன்றப்ப தான் இந்த அளவுக்கு அதிகப்படியான செட்டப்ஸை கொண்டு போய் அந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு இடத்தை பிடிக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதை விட அந்த இடத்த தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கப்போ இது எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து அந்த இடத்துக்கு தேவையான அம்யூனிஷன்ஸ், ஆர்ட்லரி ஷெல்ஸ் இது எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு ஆர்ட்லரி யூனிட்ஸ் முத கொண்டு அந்த இடத்துல குவிச்சு வைப்பாங்க. இப்போ அதை தான் ரஷ்யன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு முக்கியமான சிட்டியும் இந்த உக்ரைன் இழக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வீடியோவில் நம்ம நிறைய அப்டேட்ஸ் பற்றி பார்த்துருப்போம். எந்தெந்த இடத்துல யார் யார் எப்படி காய் நகரத்தில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போது ரஷ்யாவோட கேம் பிளான் தான் இது எல்லாத்துலேயுமே ரொம்ப சுப்பீரியராக பார்க்கப்படுது. ஏன்னா சிரியாவிலையும் அவங்க ரோந்து பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நேட்டோ நாடுகளுக்கு போய் விசிட் பண்ண போகிறாங்க. இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகிறது. கண்டிப்பாக உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.